பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். இந்த நாளிலே சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் அதில் நாலாவது வசனத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். அந்த வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். காலையிலே தேவனுடைய சமூகத்திலே மனமகிழ்ச்சியோடு கர்த்தரை துதிக்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகள் மனோரம்யமாய் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். ஏதேன் தோட்டத்தை பாருங்கள். அந்த தோட்டத்தை செழிப்பாக மாற்றுவதற்கு ஒரு பெரிய நதி நான்கு நதிகளாய் பிரிகிறது. அவ்வளவு செழிப்பான தோட்டமாய் இந்த தோட்டத்தை வைத்திருந்தார். மனிதனுக்கு தேவையான, அவனுடைய உணவுக்கு தேவையான சகலவித கனி ம விருட்சங்களையும் ஆண்டவர் உருவாக்கி வைத்திருந்தார். இன்றைக்கு எவ்வளவோ காலங்கள் கடந்து மனிதர்கள் வியாதி வேதனை எல்லாவற்றிலும் மாற்றி அவருடைய பாவத்தினால் இந்த பூமியிலே வியாதிகள் பெருகியது. கடைசியாக இப்போ சொல்கிறாங்க டாக்டர்ஸ், நீங்கள் மூணு வேளை நாலு வேளை சாப்பாட்டில் சாப்பாட்டில் இரவு ஒரு வேளை பழங்களை மட்டும் சாப்பிடுங்களேன், அது நல்ல ஒரு டயட் என்று சொல்லுகிறார். இதைத்தான் ஆண்டவர் ஏதேன் தோட்டத்திலே ஆதாம்கிட்ட சொன்னார். ஆதாம், இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா மரத்தில் இருக்கிற விருட்சத்தில் இருக்கிற கனிகளையும் நீ புசிக்கலாம், இந்த நடுமரத்தில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனியை தவிர எல்லா கனி வர்க்கங்களும் புல் பூண்டுகளையும் உனக்கு உணவாய் கொடுத்தேன். இன்னைக்கு அலோபதியில் தயாரிக்கிற அல்லது ஹோமியோபதி, அலோபதி, சித்தா, ஆயுர்வேதிக் எந்த வைத்திய முறை எடுத்துக்கொள்ளுங்க, அதில் தயாரிக்கிற அத்தனை மருந்துகள் மாத்திரைகள் எல்லாமே பூமியிலிருந்து வருகிற புல் பூண்டுகளிலிருந்து தயாராகிறது. இந்த புல் பூண்டுகளை தான் ஆண்டவர் நமக்கு உணவாய் கொடுத்திருந்தார் காலத்தில்.
கம்ப்ளீட் வெஜிடேரியனாக தான் ஆண்டவர் மனிதர்களை படைத்தார். அவன் பாவம் செய்த பிறகு அவனுடைய உணவுகளை எல்லாம் மாற்றினார். இன்று டாக்டர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நேரம் கனிகளை மட்டும் சாப்பிடுங்க. இப்படி ஏதேன் தோட்டத்திலே மனிதன் மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும் என்று அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் ஆறு நாட்களுக்குள்ளே படைத்து ஆறாவது நாளிலே மனிதனை படைத்தார். கடைசியாய் மனிதனை படைத்தார். கடைசியாய் மனிதனை படைத்தார் என்பதினாலே அவர் கடைசி ப்ரிஃபரன்ஸ் அவனுக்கு கொடுத்தார் என்று பொருள் அல்ல. அவன்தான் கடவுளுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாய் படைக்கப்பட்ட ஆதாம் அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் படைக்க ஐந்து நாட்களை எடுத்துக்கொண்டார். ஆறாவது நாள் அவனை படைத்து அவன் உருவாக்கப்பட்ட நாளிலேயே அவன் திருப்தியாய் சாப்பிட்டு மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். ஒரு நாள் தோட்டத்துக்குள்ளே வருகிறார். ஆதாம் தனிமையாய் இருக்கிறான். அவன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உருவாக்குவோம், உண்டாக்குவோமாக என்று சொல்லி அயர்ந்த நித்திரை அவனுடைய விலாவிலிருந்து ஒரு எலும்பை எடுத்து அதிலிருந்து ஒரு பெண்ணை உருவாக்கி ஏவாளாய் உருவாக்கி ஆதாமுக்கு ஏற்ற துணையாய் ஏவாளை கொடுத்தார். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் தினமும் காலையில் அவர் சமூகத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க, காலை நேரம் ஆண்டவர் மனிதர்களோடு இடைபடுகிற நேரம், மனிதர்களை தேடி வருகிற நேரம். எங்கெல்லாம் மனிதர்கள் முழங்கால் படியிட்டு காலையிலே கர்த்தரை துதித்து பாடுகிறார்களோ அங்கெல்லாம் தேவ பிரசன்னம் இறங்கி வருகிறது. அன்றைக்கு ஆதாமோடு பெத்த தகப்பனை போல பேசினவர் இன்றைக்கு உங்களோடு அவர் பெத்த தகப்பனை போல அன்போடு பேசுவதற்கு காத்திருக்கிறார். மூன்று மணிக்கெல்லாம் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவர் சமூகத்தில் மகிழ்ச்சியோடு முழங்கால் படியிட்டு, ஒருவேளை பலவீனமாயிருந்தால் நான்கு மணி ஐந்து மணிக்குள்ளாக காலையிலே எழுந்து தேவ சமூகத்திலே நேரப்பட நாம் ஆயத்தமாகி காத்திருந்து அவரை சுரமண்டலத்தால், அவரை கடவுள் நமக்கு தந்திருக்கிற குரலால் பாடி அவரை துதிக்கும் பொழுது மகிழ்ச்சியோடு நாம் இருக்கிறதை பார்க்கிறவர் நமக்கு இன்னும் கூடுதல் ஆசீர்வாதங்களை, மகிழ்ச்சியை அவர் தருகிறார். ஆண்டவர் தாமே இந்த நாளை மகிழ்ச்சியாய் நீங்கள் ஆரம்பியுங்கள். உங்களை அவர் ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். God bless you.